நீங்க மில்க் குடிக்கும் பொழுது அதன் சுவை எப்படிங்க இருக்கும்? ரொம்ப அற்புதமா இருக்கு இல்லையா? அதே மில்க்ல கொஞ்சம் சுகர் விட்டு குடிச்சு பாருங்க, அது இன்னும் பிரமாதமா இருக்கும். இந்த மில்க் குடிப்பது என்பது நம்முடைய விருப்பத்தை நாம நிறைவேற்றுவது போன்றதாகும். அதுவே சுகர் விட்டு அந்த மில்கை குடிப்பது என்பது கடவுளது சித்தத்தை திருவுளத்தை நிறைவேற்றுவது போன்றதாகும். இன்னைக்கு இயேசு ஆண்டவர் சொல்றாரு, கடவுளது திருவுளத்தை நிறைவேற்றுங்கள். கடவுளது திருவுளத்தை நிறைவேற்றுவது அப்படின்னா என்ன தெரியுமா? நம்முடைய அன்றாட காரியங்கள்ல இறங்குவதற்கு முன்னதாக அவரை போற்றிவிட்டு, அவரை புகழ்ந்து விட்டு, அவரது உதவியை நாடிக்கொண்டு நம்முடைய நாள் காரியத்தை ஆரம்பிப்பதாகும், நம்முடைய அன்றாட காரியங்களில் இறங்குவதாகும். அப்போ டெய்லி நாம மனசுல வச்சுக்க கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நாம அவரை நினைக்காம நம்முடைய அன்றாட காரியங்கள்ல இறங்குவோமாக இருந்தால் அது வெறும் பாலை குடிப்பது போன்றதாகும். சரி, நாம அன்றாட காரியங்கள்ல இறங்கிட்டோம், நாம என்ன என்ன எல்லாம் பண்ணணுமோ அந்த காரியங்கள்ல நாம போய்கிட்டே இருக்கிறோம். சமயங்கள்ல அது நமக்கு வெற்றி கொடுக்கலாம், சமயங்கள்ல அது நமக்கு வெற்றி கொடுக்காமல் போகலாம், ஆங்காங்கே தடைகள் இருக்கலாம். ஆனா அதுவே நாம கடவுளது திருவுளத்தை ஏற்றுக்கொண்டு செய்வோமாக இருந்தால், அவருடைய நாமத்தை அழைத்து இன்றைய நாளை அவருக்கு ஒப்பு கொடுத்து விட்டு நாம அன்றாட காரியத்தில் காரியங்களில் இறங்குவோமாக இருந்தால், நாம என்னென்ன காரியங்கள் எல்லாம் பண்ணுகிறோமோ அங்காங்கே அவரது பிரசன்னம் நம்மோடு கூடவே இருந்து தடைகளை எல்லாம் நீக்கிவிடும். நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களை தடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை தீமையின் காரியங்களையும் அது அகற்றிவிடும். அப்படி அகற்றி விடுகிற பொழுது அந்த நாளின் இறுதியில் வந்து நாம் அந்த நாளை குறித்து யோசித்து பார்க்கின்ற பொழுது அது பாலை சுவைத்தது போன்று அல்ல, பாலிலே சுகர் கலந்து சுவைத்தது போன்று இனிமையாக இருக்கும். உங்க வாழ்க்கை இனிமையானதாகவும் மகிழ்வானதாகவும் ஆசீரானதாகவும் ஆரோக்கியமானதாகவும் சிறப்பானதாகவும் அமைந்து கொள்ள அவரது திருவுளத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்று நற்செய்தியில் சொல்லுவது போன்று நிறைவேற்றி பாருங்கள். நிச்சயமாக சிறப்போடு செழிப்போடும் வாழ்ந்து கொள்வீர்கள். ஆமென்.